வருவரை சேர்ந்து ஒரு கமிட்டி போட்டாலும் அப்புறம் ஒன்றும் சொல்ல முடியாது அதுக்கப்புறம் ஒன்றுமே செய்ய முடியாது சித்தம்போக்கு சிவம்போக்கு போய் அதனால தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உண்மை இது மிக கட்டாயம் இது நம்முடைய தமிழர்களுடைய நலத்தின் மீது தமிழர்களுடைய உரிமையை பாதிக்கக்கூடியது அது தமிழ் நம்முடைய மக்கள் நலத்தை பாதிக்கக்கூடியதாக இது நம்முடைய தலையில் தொகுற கத்தின்னு சொல்லி தான் இதை முத முதல் முன்னெடுப்பாக நம்முடைய கழக தலைவர் செஞ்சாங்க அதே போல மார்ச் அஞ்சாம் தேதி அனைத்து கட்சி கூட்டம் தமிழகத்தை சேர்ந்த அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டினாரு கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு கட்சிகள் அழைக்கப்பட்டதுல ஐம்பத்தி எட்டு கட்சிகள் தமிழகத்தில் உள்ள அத்தனை கட்சிகள் அதில் கலந்துவிட்டாங்க ஒரு பெரும் ஒரு ஆதரவு கிடைச்சது நம்முடைய முதலமைச்சர் அந்த ஐம்பத்தி எட்டு கட்சிகள் கலந்து கொண்டு இதற்கு மறு வரையறைக்கு ஆதரவாக நியாயமா கழக தலைவர் அவர்கள் நிகழ்த்தி காட்டினார்கள் அதில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தின்படி அது என்ன தீர்மானப்படுத்தினா நியாயமான மறு வரையறை வேண்டும் நாடாளுமன்ற தொகுதி மறுவரையை செய்யும்போது நியாயமான ஒரு மறுவரையறை வேண்டும் அதுபோல இதற்காக தொடர் நடவடிக்கை எடுப்பதற்காக இந்த மறுவரையினா மறுவரையறையினால பாதிக்கப்படுகிற பிற மாநிலங்களை இணைத்து ஒரு கூட்டு நடவடிக்கை குழு அமைத்து தொடர்ச்சியாக இதை நடவடிக்கை எடுத்து செல்ல வேண்டும் என்ற தீர்மானம் அந்த அனைத்து கொடுத்தோம் மீண்டும் நம்முடைய மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி நம்முடைய கழக தலைவர் அவர்கள் கூட்ட நடவடிக்கை குழு கூட்டத்தை கூட்டினார்கள் அதில் மூணு முதலமைச்சர்கள் ஒரு துணை முதலமைச்சர் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் உள்ளிட்ட ஏழு மாநிலங்களை சேர்ந்த அதாவது நம்முடைய தமிழ்நாடு வந்து அது போக தெலுங்கானா கேரளா கர்நாடகா ஒடிசா பஞ்சாப் போன்ற மாநிலங்களை சார்ந்த பெரிய கட்சி தலைவர்களாக இதில் கலந்து கொண்டு அவருடைய கருத்தை பகிர்ந்தார்கள் இது முதல் முன்னெடுப்பாக நம்முடைய கழகத் தலைவர் எடுப்பதற்கு எல்லாருடைய ஆதரவை தெரிவித்தாங்க அவருடைய பாராட்டை தெரிவித்தார்கள் தொடர்ச்சியாக நாம் எல்லாம் பாராளுமன்றத்தில் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் தொடர்ச்சியாக இது நம்முடைய மாநிலத்தின் உரிமைகளை பாதிக்கப்படாதபடி பாதிக்காதபடி நாம் பார்த்து கொள்ள வேண்டும் நம்முடைய ஒன்றிய பாஜக அரசை வலியுறுத்த வேண்டும் என்றெல்லாம் அங்கே முடிவு செய்யப்பட்டது அதுபடி நம்முடைய பாராளுமன்ற அத்தனை பேரும் பாராளுமன்றத்தில் குரல் கொடுத்தாங்க ஆனால் எந்த பதிலும் சொல்லலை ஒரு எந்த பதிலும் சொல்லலை ஆனால் என்றைக்கும் ஒரு அமைச்சர் அமித்ஷா கூட்டத்தில் பேசி அந்த பேச்சை மட்டும் எப்படி சொல்லியாச்சு இந்த மாதிரி சப்ப கட்டு கட்டுறாங்க ஆனால் உறுதிமொழியை தரலை இந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி எதுவும் நடக்கலை இதுதான் உண்மை இப்படி இப்படி செய்ய போகிறோன்ற அந்த உறுதியை இதுவரைக்கும் ஒன்றிய பாஜக அரசு தரலை அவை தொடர் முயற்சியாக நம்முடைய இது வந்து எல்லா எல்லா மாநிலங்களுக்கும் அவர்களுடைய மக்களிடமும் இதை எடுத்து செல்ல வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது அதன்படி நம்முடைய தமிழகத்தை சார்ந்த நம்முடைய தமிழக மக்கள் எத்தனை அத்தனை பேருமே நீங்கள் இது வந்து நம்முடைய சேர்ந்து போராட வேண்டும் என்னென்னா நம்முடைய பிரதிநிதித்துவம் பாதிக்கப்படுது நம்முடைய உரிமை பாதிக்கப்படுது நம்முடைய நம்ம குரலைச் சோறுலாம் ஆகிவிடுவோம் நமக்கு வந்து தொகுதி குறையுதுன்னா இப்பவே வந்து ஒவ்வொரு கோரிக்கை மக்களுடைய கோரிக்கை நிலைநாட்டுவதிலும் சரி பாராளுமன்ற குரல் கொடுப்பதிலும் இப்பவே கண்ணு காணாமல் இருக்கிற ஒரு ஒன்றிய அரசு பாஜக அரசு அவர் இன்னும் நம்மளுடைய தொகுதி எண்ணிக்கை குறையப்படுமானால் நம்முடைய கோரிக்கைகளை மக்களுடைய நலன்களை நம்முடைய கொள்கைகளை எடுத்துரைப்பதில் பெரிய சவாலாகிவிடும் நம்முடைய தமிழ்நாட்டுக்கே பெரிய சவாலாகிவிடும் அதனால் இது மிக முக்கியமானது என்பதை மீண்டும் எல்லாருக்கும் நம்ம வந்து எடுத்துக்கொள்ள விரும்புகிறோம் அதுவும் நம்முடைய தலைவர் அவர்கள் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இந்த ஒரு முன்னெடுப்பை எடுத்தது மூலம் எடுத்தது மூலம் தொடர்ச்சியாக இதை எல்லா மக்களிடமும் போய் சேர வேண்டும் என்று தொடர்ச்சியாக நம்ம மக்களுடைய ஆதரவு கேட்குறோம் எல்லாரும் நம்முடைய தமிழக முதலமைச்சர் எடுத்ததுக்கு நீங்கள் ஆதரவு தப்பிட வேண்டும் என்றும் நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் அதே போல பாத்தீங்கன்னா அவர் மத்திய அமைச்சர் அவர்கள் நம்ம நாகரீகமற்றவர்கள் சொல்றாங்க அப்போ நம்ம எந்த ஒரு இழிவான நோக்கில பாக்குறாங்க நமக்கு தெரியுது அவர் நாகரீகமற்றவர் சொல்லுவது போல நம்மளை எவ்வளவு இழிவா பாக்குறாங்கன்னு சொல்றது தெரியுது அதனால நிச்சயமா இது நம்முடைய உரிமை நிலைநாட்டப்பட வேண்டிய கட்டாயம் அந்த நிலையில இருக்க ஒண்ணு நியாயமான பழைய மாதிரியே அந்த நியாயமான ஒரு தொகுதி வரையற வேண்டும் மறுவரையற வேண்டும் இல்லைன்னா நீங்க போல இருக்கிற மாதிரியே தொடர்ச்சியாக வேண்டும் இல்லை ஒட்டுமொத்தமா சமமான ஒரு நிதி ஒரு பகிர்வு தர வேண்டும் ஒரு பிரதிநிதித்துவம் தர வேண்டும் என்பதை முதல்வருடைய கழக தலைவருடைய அந்த கோரிக்கையை நான் தமிழ்நாட்டு மக்களுக்கு எடுத்துக்கொள்ள வரும்புகிறேன் ஆகவே மக்கள் அத்துனை பேர் நம்ம எல்லாம் இதுல ஒருங்கிணைந்து செயல்படணும் ஒன்னுணிந்து செயல்படணும் மக்களுக்கு இந்த செய்திகளை நீங்க எல்லாம் செய்தியாளர்களும் சரி ஊடகத்தினார்ல இந்த செய்தியை எடுத்துக் கொள்ள வேண்டும் என்றும் எடுத்து செல்ல வேண்டும் என்று நான் கோரிக்கை கொள்ள விரும்புகிறேன் அடுத்தது நிதி பயணி

தமிழ்தான் பேசுகிறாங்க ஆனால் தமிழகத்தில் மட்டும் மும்மொழி பேசணும்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்தப்படுகிறோம் அதற்காக நம்முடைய கல்விக்குரிய நிதி ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு கோடி ரூபாய் இது வரைக்கும் வழங்கலை அதே போல் நூறு நாள் வேலை அது உழைப்பு உழைத்த மக்களுக்குரிய ஊதியத்தை கொடுக்க மாட்டேங்கிறாங்க மூணு மாதமாக சம்பளம் தரல நூறு நாள் வேலை திட்டத்தில் மூணு மாதமாக சம்பளம் தரல அதற்கு தொடர்ச்சியாக இடைஞ்சல்கள் ஐக்கிய முக்கிய கூட்டணியினால் உருவாக்கப்பட்ட அந்த திட்டம் அதில் வந்து நம்முடைய ஏழை எளிய மக்களுக்கு தான் அதில் பயனடைகிறாங்க எழுபத்தஞ்சு சதவீதம் பெண்கள் தான் அதில் பயனடைகிறாங்க குறிப்பாக ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் அதை வைத்து தான் இந்த நூறு நாள் வேலை வைத்து அவங்களுடைய வாழ்வாதாரமே இருக்கிறது நூறு நாள் உயர்த்தி கொடுங்கன்ற ஒரு கோரிக்கை வச்சிருந்த இடத்துல இன்னைக்கு வந்து நேரடியாக தான் சம்பளம் கொடுப்போம்னாங்க அதுக்கும் ஒத்துக்கிடுச்சு தமிழ்நாடு அரசு எல்லாருடைய வங்கி கணக்கு வாங்கி கொடுத்தாங்க நேரடியாக தான் சம்பளம் போடுது அதுலேயும் அந்த மக்கள் எவ்வளோ சிரமப்படுறாங்கன்னா சம்பளம் வந்துட்டா வரலையாங்கிறது தெரியப்படுத்துறது இல்லை எந்த மெசேஜும் போடுறதில்லை வங்கியில் போய் அவங்க போய் அக்கௌண்ட்டை பார்த்தா தான் வரவு வைக்கப்பட்டிருக்கா அமௌண்ட் வந்திருக்கா என்னன்றதே அவங்களால தெரிஞ்சுக்கிட முடியும் அவங்க அதுலேயும் அவங்க கஷ்டப்படுறாங்க ஒரு கிராமத்துல இருந்து வங்கிக்கு எல்லாரும் படையெடுத்து போய் பார்க்கறது எவ்வளவு சிரமன்றத அறிஞ்சிக்க அறியாத அதை புரிந்து கொள்ளாத அதை கண்டு கொள்ளாத ஒரு ஒன்றிய பாஜக அரசா இருக்கு அதே மாதிரி பார்த்தா மூணு மாசம் சம்பளம் வரல இப்ப நாலாயிரத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபாய் நமக்கு சம்பளம் மக்களுக்கு வழங்கப்பட வேண்டியது வழங்கல ஆனா நம்ம எல்லாம் முறையா செஞ்சிருக்கோம் அவருடைய அந்த வழிகாட்டின்படி சரியாக நிறைவேற்றப்படுகிற மாநிலம்னா அதுல தமிழ்நாடு ஒன்று ஆக இந்த நிதிக்கு வந்து நம்முடைய மக்களுக்காக ஏழை எளிய மக்களுக்காக அந்த ஊதியத்தை ஒன்றிய பாஜக அரசு வழங்கிட வேண்டும் என்றும் நாங்கள் வலியுறுத்துகிறோம் அதே போல் பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக இப்படி நம்முடைய தமிழ்நாட்டை வஞ்சித்து வருகிறது ஒன்றிய பாஜக அரசு நம்மளுடைய கோரிக்கைகளை கேட்காததாக காதிருந்தும் கேட்காதாக இல்லை புரியாதாக இருக்கிறாங்க அவங்க எடுத்த கொள்கையை நிறைவேற்றிவிட வேண்டும் என்பதற்காக ஏதாவது சாக்கு போக்கு சொல்லிக் போய் கொண்டிருக்க ஒன்றிய பாஜக அரசு அதனால நிச்சயமாக ஈடுபாடு நம்முடைய கழக தலைவர் எங்களுடைய தலைவர் தளபதியார் அவர்கள் மக்களுக்காக தமிழ் மொழி வளர்ச்சிக்காக தமிழ்நாட்டு வளர்ச்சிக்காக தொடர்ச்சியாக முத்தமிழிய கலைஞர் வழியிலே நல்லாட்சி புரிந்து வருகிறார் அவர் அவருடைய அந்த நல்லாட்சிக்கு பங்கு வளைக்கும் பண்ணமாகவும் இல்லாத சொல்லி சொல்லிக்கொண்டு வாய்ப்பு வந்த புகாரெல்லாம் எங்களுடைய தலைவரையும் கூறிக்கொண்டிருக்கிறார்கள் ஒன்றிய பாஜக அரசு எங்களுக்கு சட்டப்படி நியாயப்படி நீதியை நிலைநாட்டிட வேண்டும் நியாயமான ஒரு தொகுதி மறுவரையறையை தமிழ்நாடு உள்ளிட்ட ஏழு மாநிலங்களுக்கும் தந்திட வேண்டும் என்று நான் வலியுறுத்தி கூற விரும்புகிறேன் மக்கள்தொகை கணக்கெடுப்பின் மூலம் மறுவரை செய்யப்படும் போது பாதிக்கப்படும் மாநிலங்கள் ஏழு மாநிலங்கள் ஒடிசா பஞ்சாப் கேரளா கர்நாடகா வெஸ்ட் பெங்காலு தெலுங்கானா போன்ற மாநிலங்கள் அதில் வந்து பாதிக்கப்படுது அவங்க எல்லாம் இதில் உறுதியாக இருக்கிறாங்க எடுக்கிற முன்னெடுப்புக்கு நம்முடைய முதலமைச்சர் தளபதியாக எடுக்கிற முன்னெடுப்புக்கு ஆதரவாகவும் ஒத்துழைப்பாகவும் இருப்போம் என்பதுதான் அவங்களுடைய நம்முடைய கூட்டிய கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவு அதனால் அது மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும் பாராளுமன்றத்தில் ஒரு மணிக்கு செயல்படுற முடிவும் அதுபடி தான் தொடர்ச்சியாக செயல்படுங்கள் சொன்னார் நிறுவன பிரச்சாரம் போட்டு எல்லா இடம் மக்களுக்கு எங்களுடைய கழக செய்கிற எல்லாருக்கும் புரிய வச்சு

உள்ள கணக்கெடுப்படி பெரும் வேறுபாடு வந்திருக்கு தமிழ்நாட்டில் பன்னெண்டு புள்ளி ஐம்பத்தோரு சதவீதம் இப்போ நமக்கு மக்கள் தொகை வளர்ச்சி இருக்கு சதவீதம் வேறுபாடு இரண்டு மடங்கு அந்த வந்து வளர்ச்சின்றது வட மாநிலத்தில் இருக்குது தான் இதை வந்து நம்முடைய வலியுறுத்திரம் இப்பொழுது எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க நம்முடைய முதலமைச்சர் எடுத்திருக்க முதல் முதலில் எடுத்த அந்த முன்னெடுப்பு என்பது சரியானது சரியான நேரத்தில் எடுக்கப்பட்டிருக்கு ஆனால் ஒன்றிய பாஜக ஆட்சியுடைய அமைச்சர்கள் அமைதியா இருக்கிறாங்க இதுவரைக்கும் ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை சொல்லி எதையும் நமக்கு உறுதியான ஒரு விளக்கத்தை தரல அமைதி காக்கிறார்கள் அதில் நமக்கு வந்து இன்னும் சந்தேகம் வலுக்கிறது ஆகவே நம்முடைய உரிமையை கேட்டு பெற வேண்டும் வலியுறுத்தி பெற வேண்டும் என்பதில் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அவர்கள் அவரோடு உள்ள அத்துணை கட்சி தலைவர்களும் உறுதியாக இருக்கிறார்கள் சமையல் உதவியாளர் சமையல் லட்சுமி சமையல் உதவியாளர் முனியம் அன்னைக்கு அந்த சிறுவன் ஐந்தா குமானவர் மாணவர் ஜோதிஷ்கர்ங்கிற வந்து முட்டை கேட்டிருக்காரு அந்த முட்டை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க அதில் அந்த பையன் என்ன சொன்னார் தெரியல வந்து அந்த தொடக்க கட்டத்தால் தொடப்பையா தொடக்கத்தால் விளக்குவார் நம்ம சொன்னோம் அதனால அடிச்ச அந்த காட்சி வீடியோவில் பார்த்தோம் உடனடியாக அது நமக்கு தெரியப்பட்ட உடனே வந்து மூணாம் தேதி அதாவது இன்னைக்கு அஞ்சாந்தேதி முந்தின நாளே வந்து அவர் இருவரையும் நம்ம சஸ்பெண்ட் பண்ணிட்டோம் எந்த அந்த சமையல சமையல் சஸ்பெண்ட் பண்ணிட்டோம் மட்டுமல்லாமல் நேற்று மாலை வந்து ரெண்டு பேர் மேலேயும் இளச்சிறார் அந்த வழக்கு ஜூனியர் ஜஸ்டிஸ் அந்த ஆக்ட் படி அவருடைய கைது செய்யப்பட்டுள்ளார் ஏன்னா சிற சிறார் மீது ஏற்பட்ட அந்த வன்கொடுமைகளால் அவங்கள கைது செய்யப்பட்டு இருக்கிறது அதனால் நிச்சயமாக திராவிட மாடல் அரசு திராவிட மாடல் எங்களுடைய தலைவர் அவர்கள் ஒரு காலம் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறைக்கு இந்த அரசு சகிக்காத எங்களுடைய தலைவர் உடனடியாக நடவடிக்கை எடுப்பார் ஒன்றே நடவடிக்கை